ரெண்டு கொரிந்தியர் நாலு ஏழு.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்தப் பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். என்ன பொக்கிஷம்? அதாவது பவுல் கொரிந்து சபைக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதுல ஆறாவது வசனத்துல வாசிக்கும் போது, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிப்பிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார். அப்போ என்ன பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்துல, அதாவது சரீரத்துல பெற்று மண்பாண்டம் சொல்றது என்னது? இந்த மண் இந்த மகத்துவம் உள்ள வல் வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்துல பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல நாம் படிக்கிற முக்கியமான காரியம், முதலாவது இந்த மண்பாண்டம் அப்படின்னு அவர் சொல்றது சரீரத்தை சொல்றாரு. பலவீனமான, அதாவது ஆஹ் ஆத்மாவையும் சரீரத்தையும் உடைய நம்ம ஆஹ் போது அவர் என்ன சொல்றாரு, இந்த மண்பாண்டத்தை அப்படின்னு ஆஹ் எங்க பெற்றிருக்கிறோம்? ஆஹ் மண் இந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்துல பெற்றிருக்கிறோம். அந்த பொக்கிஷம் என்னன்றுள்ளதை நம்ம பார்க்கிறது. அதாவது அந்த பொக்கிஷம் என்னது? இருளிலிருந்து பிரகாசத்துல கொண்டு வருகிற தேவனுடைய அந்த தமது மகிமையின் அறிவாகிய ஒளி. அதாவது இருளிலிருந்து பிரகாசத்துக்கு கொண்டு வருகிற தமது அறிவாகிய ஒளி. அந்த ஒளி என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் சங்கீதம் பத்தொன்பதுல பத்து என்ன சொல்லுது? அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் தேனிலும் தேன்கூட்டிலும் இருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமானவையும் இருக்கின்றன. எதை சொல்றாரு? வசனத்தை குறித்து சொல்றாரு.
நம்ம பத்தொன்பதாவது சங்கீதமே வசனம் அப்படின்னு தெரியும். இப்ப வேதத்தை அவ்வளவு தூரம், அதாவது வேதத்தை இந்த மண்பாண்டத்துல பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம இப்ப வேதத்தை கையில தான் வச்சிருக்கிறோம். நமக்கு சரீரத்துக்குள்ள மாம்சத்துக்குள்ள நம்ம நேரம் வைக்கக்கூடிய அளவுல வரல. நம்ம வேதம் வசனம் எங்கதான் இருக்கும்? நம்ம ஆஹ் அதாவது இந்த வேதம் எப்படிப்பட்டது? இருளிலிருந்து மனுஷனை ஒளியில கொண்டு வருகிற மகிமையின் அறிவாகிய தேவனுடைய ஒரு பொக்கிஷம். அது பவுல் சொல்கிறது என்ன சொல்றாருன்னா, அதை நான் எங்க பெற்றிருக்கிறேன்? என்னுடைய மண்பாண்டத்துல, என் சரீரத்துல. வேதம் சரீர பொக்கிஷமா, வேதத்தை மறைத்து வைக்கிற ஒரு ஆஹ் காகிதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா இது அந்த வசனத்தின் பிரகாரம் வேதம் எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரு? மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும். அதாவது பொண்ணு எதுக்குரியது? ஆஹ் ஒரு பொக்கிஷம். ஆஹ் பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரியும், அண்ணும் இன்னும் உலகத்துல ஆஹ் மதிப்புக்குரிய ஒண்ணு இல்லைங்கன்னு சொன்னா கனத்துக்குரிய ஒண்ணு இல்லைன்னு சொன்னா அது ஒருத்தனுக்கு சொத்து. ஆஹ் ஒருத்தனுடைய விலையை எவ்வளவு பொண்ணு இருக்கோ அவ்வளவு விலை இருக்கும். அடுத்தது அது வந்து ரெண்டாவது அது என்ன, தேனிலும் தேன்குட்டிலும் இருந்து ஒழுகுற மதுரம், அதாவது சாப்பிடக்கூடிய ஒண்ணு. வேதம்னு சொன்னாலே அது மனுஷன் சாப்பிட தான் செய்யணும். பொண்ணு அணி பொண்ணு பொன் அணிய அணியக்கூடிய ஒண்ணு, தேன் உண்ணக்கூடிய ஒண்ணு. அப்போ டோட்டல் சரீரமே ரெண்டு தான் தேவை. நம்ம உடுக்கவும் உண்ணவும் செய்தாதான் உலகத்துல வாழ முடியும். உடுப்பதற்கும் உண்ணுவதற்கும் உரியதாக வேதம். இல்லை வெறும் வாசித்துட்டு வைக்கக்கூடியதில்லை, கையில எடுத்துக்கிட்டு கீழே போடக்கூடியதில்லை. இப்ப பைபிளை நம்ம தூக்கி எங்கேயாவது கொண்டு போட்டுருவோம். அதே நேரத்துல இப்போ ஒரு கிலோ தங்கம் இருக்குன்னு சொன்னா அப்படியே போடுவோம், அப்படியே வைப்போம். எவ்வளவு அதுக்கு மேல நமக்கு கரிசனை இருக்கும், சிந்தனை இருக்கும், பாதுகாப்பு இருக்கும், அதை பத்திரமா வைப்போம். அதே போல வேதத்தின் வசனங்கள் நம்ம வாழ்க்கையில பாதுகாப்பு, சிந்தனை, பத்திரப்படுத்துதல் இருக்கணும். இனி அதே நேரத்தில் அது தேனை போல பருகக்கூடியதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிறது. அதுதான் அங்க அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, அதை நான் இந்த மண்பாண்டத்துல பெற்றிருக்கிறேன். இந்த வெளியேறப்பட்ட பொக்கிஷத்தை நான் எங்க பெற்றிருக்கிறேன்? மண்பாண்டத்தில் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இனி அந்த பொக்கிஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்தது நூற்றி பத்தொன்பது சங்கீதத்தினுடைய எழுபத்தி ரெண்டுல அநேக ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பும் வேதமே எனக்கு நலம். அப்ப வேதம் ஒன்று பார்த்தாச்சு. இன்னும் ஒண்ணு கூட நம்ம பார்க்கும்போது நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உம்முடைய கற்பனைகளில் பிரியமாயிருக்கிறேன். அப்ப நம்ம இதுல படிக்கிற காரியங்கள் அப்படின்னு சொல்றது வேதம் அப்படின்னு சொல்றத பவுல் என்ன சொல்றாரு, என் என்னுடைய உணவாகவும் உடையாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த வே அத யார் மூலமாய் நான் பெற்றுக்கொண்டேன்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வெளி இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வழி நடத்துகிற இந்த அறிவு, வேத அறிவு பவுல் சொல்லி வரும்போது அது வாழ்க்கையினுடைய, அதாவது பொன்னாகவும் தேனாகவும் சங்கீதக்காரன் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது சங்கீதம் பத்துல விளக்க அடிஸ்தானத்துல வேத அறிவானது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு ஆடையாகவும் ஆகாரமாகவும் இருக்கிறது, இருக்கணும். வேதமானது ஒரு மனுஷனுக்கு ஆடையாகவும் ஆக ஆடை அணிகலம், ஆடைன்னு சொல்லுங்காட்டிலும் அணிகலம். பொண்ணு எப்பவுமே ஆடையா இருக்காது. போடுவவங்க இருக்காங்க, ஆடை பொண்ணு பொண்ணு ஆடையா வச்சிருக்கவங்களும் இருக்காங்க. பொண்ணாடை இருக்கு, அந்த பொன்னாடை இல்ல, யதார்த்தமான பொண்ணு. அப்போ அது அணிகலமாகவும் ஆகாரமுமா இருக்கணும். அது மனுஷனுடைய, அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பொக்கிஷம். ஒரு ஆயிரம் கிலோ தங்கத்தை சேர்த்து வைக்கிறதை காட்டிலும் வேதத்தின் அறிவை ஒரு மனுஷன் தனக்குள்ள வைத்தா அது எவ்வளவு மேன்மையானதுன்னு உள்ளத இந்த வேத பகுதி நமக்கு காட்டுது. ஆனா நம்ம தங்கம் சேர்க்க ஆசிக்கிறோம். நம்ம வேத வசனத்தை தனக்குள்ள, தன்னுடைய மாம்சத்துக்குள்ள, தன் மனசுல, தன்னுடைய இருதயத்துல வைத்துக் கொள்ளணும்னு நம்ம யாருமே விரும்புவதில்லை. ஆனா அதை அதனுடைய அந்த அதனுடைய ஆழம் புரிந்தால் விரும்புவாங்க. ஏன்னு அது என்னது, இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு நடத்துகிற தேவ ஒரு ஆஹ் தெய்வீக அறிவு நமக்கு வேற எதுல இருந்தும் கிடைக்காது. இருள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரியும், பயம், கலக்கம், சஞ்சலம், போராட்டம், இதுல இருந்தெல்லாம் நம்மளை விடுவிக்கிற ஒரு அறிவு அப்படின்னு சொல்ற வேதத்தை தவிர வேற ஒண்ணுலுமே இல்லை. எந்த மருந்துனாலையும் அது கிடைக்க போறதும் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட இந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியமான காரியம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. அடுத்தது அந்த வேதத்தை வச்சு பார்க்கும்போது என்ன சொல்றோம், வெள்ளி பொன்னை காட்டிலும் அது முக்கியம். அடுத்தது என்ன, நீதிமொழியில ரெண்டாம் அதிகாரத்தினுடைய அஞ்சாவது வசனத்துல வாசிக்கும் போது அது கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை உண்டாக்குகிறது. வேதம் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா தேவனுக்கு பயப்படும் பயம் என்னதென்றுள்ள அறிவு நமக்கு வரவே வராது. அதனால இந்த வேதத்தை நான் என்ன செய்யணும், ஆபரணமாகவும் ஆகாரமாகவும் உள்கொள்ளும் ஒரு தாகம், ஒரு வாஞ்சை நமக்குள்ள உண்டாகணும். அதுதான் பல வேற விதமா சொல்லி வச்சிருக்கிறாரு. என்ன சொன்னாருன்னா, நான் இந்த மகத்துவமுள்ள வல் வல்லமை எங்களால் உண்டாகாமல் தேவனால் உண்டாயிருக்கிறாங்க விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை, அதே நல்லா புரியணும். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது விளங்கும்படி. வல்லமை, அப்போ எது வல்லமை? மனுஷனை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிற அந்த வல்லமை, அதாவது அறிவின் ஒளி. வல்லமைன்னு சொல்றதுங்க வந்து அறிவின் ஒளி. அது எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது. அப்ப இந்த அறிவின் ஒளி எனக்குள்ள வல்லமையாய் வெளிப்படணும் அப்படின்னா தேவனால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்ப அந்த தெய்வீக வல்லமை எனக்குள்ள எப்படி வருது அப்படின்னு கேட்டா, இந்த வேதம் இருந்தாதான் வரும். இல்லாம நம்ம எவ்வளவோ ஜெபம் பண்ணலாம், அதுல வேதம் அதான் எப்பவுமே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதான் வேதம் இல்லாத ஜெபம் தேவனுக்கு பிரியம் இல்லைன்னு தெரியும். வேதமும் ஜெபமும் நமக்குள்ள இரு தேவை தேவை அப்படின்னு சொல்றது காரணமே தெய்வ வல்லமை. தெய்வ வல்லமை எது? அது அறிவின் ஒளி தான் தெய்வ வல்லமை. இல்லாம ஓகே, சுகமாக்குறதும் ஒரு வல்லமை தான், பிசாசு விரட்டுறதும் ஒரு வல்லமை தான், அற்புத அடையாளங்கள் செய்கிறதும் வல்லமை தான். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செயல்படுகிற ஒன்றா இருக்கும். எப்போ நாம வசனத்தை ஆபரமா ஆபரணமாகவும் ஆகாரமாகவும் உள்கொண்டு ஜீவிக்கிற ஒரு அனுபவம் இருக்கும்போது, பத்தொன்பது சங்கீதம் பத்தொன்பது பத்தொன்பது பிரகாரமும் நூற்றி பத்தொன்பதுல எழுபத்தி ரெண்டு அதுக்கு விலை மதிப்பு சொல்லுது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு நம்ம வரும்போது நீதிமொழி என்ன சொல்லுது? நீதிமொழி ரெண்டு அஞ்சுல நம்ம பார்க்குறோம். நமக்கு அந்த தெய்வ பயத்தின் உணர்வு அறிவை நமக்குள்ள உருவாக்கும். கர்த்தருக்கு பயப்படும் அந்த பய உணர்வு இந்த வசனம் இருந்தா மட்டும்தான். அப்ப இவைகள் நம்முடைய இருதயத்தின் பொக்கிஷம். இருதயம் இல்லைன்னா நம்முடைய மாம்சத்துல இந்த சரீரத்துல அதை நம்ம ஆபரமான ஆகாரமாக உட்கொண்டிருந்தா மட்டும் நமக்கு என்ன உண்டாகும்? மகத்துவமான வல்லமைகள் வெளிப்படும். அந்த வல்லமை வெளிப்பட கர்த்தர் இந்த நாளில கிருபை செய்யும்படியாய், அறிவின் ஒளியாகிய வல்லமைக்குள்ள கர்த்தர் நம்மை நடத்தும்படியாய் அவருடைய சமூகத்துல நம்ம இப்போ கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் ரொம்ப அந்த நடுரவுல உம்மை துதிக்க, ஆண்டவரே உம்மை நினைக்க, உம்முடைய வேதத்தை ஆராய, ஆண்டவரே பவுல் கொரிந்து சபைக்கு ஆண்டவரே தேவ அறிவின் ஒளியாகிய வல்லமை இந்த மாம்சத்துல பெற்று கொண்டிருக்கிறேன், இந்த பொக்கிஷத்தை என்னால வைத்திருக்கிறேன்னு சொல்லுகிறார் ஆண்டவரே. அது தேவனால் நான் பெற்ற பொக்கிஷம் அப்படின்னு வேத அறிவை தனக்குள்ளே பெற்று நிறைவு பெற்ற ஒரு அனுபவத்தை அவர் வெளிப்படுத்தும் போது அந்த வேதம் எப்படிப்பட்டதாய் ஒருவனுக்குள்ளே இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலையில எங்களுக்கு சிந்திக்கவும் தியானிக்கவும் செய்தார் ஆண்டவரே. அந்த வேதம் எங்களுடைய அணிகலமாய் ஆண்டவரே, எங்களுடைய ஆகாரமாய் ஆண்டவரே, எங்கள் ஆடையாய் ஆண்டவரே, அதை தரிக்கக்கூடிய பொன்னிலும் பசு பொன்னிலும் வெளியேறப்பட்டதாய் பொன்னிலும் வெள்ளியிலும் எல்லாவற்றிலும் அது உயர்ந்த ஒரு ஆண்டவரே உம்முடைய சத்தியம் இந்த எங்கள் எங்களுடைய மாம்சத்துக்குள்ளே ஆண்டவரே எங்கள் இருதயத்துல அது சேர்க்கப்பட்டு பொக்கிஷமாய் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானிக்கிறது எங்களில ஆண்டவரே அது தங்கி இருக்க வேண்டும் என்று சிந்திக்க ஆண்டவரே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே வசனத்தின் ஒளி பிரகாசம் ஆண்டவர் அந்த பூமியில எங்களிலிருந்து வெளிப்படத்தக்கதான அனுபவத்தை தாரும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பெருமையான ஆண்டவரே ஜெபத்தை செய்கிறவர்கள் அல்ல. ஆண்டவரே உம்முடைய அறிவாகிய ஒளியின் வல்லமை எங்கிலிருந்து வெளிப்படணும்னு சொல்லி வாஞ்சித்து நாளில் ஜெபிக்கிறோம். அந்த அறிவின் ஒளி இப்பொழுது எங்க என்னிலையும் எங்களையும் பிரசன்னமாகவும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கிற, தியானிக்கிற, சிந்திக்கிற அந்த வேதங்கள் எங்களுக்கு ஆண்டவரை வல்லமையை வெளிப்படுத்தக்க, ஞான கிருபைகளை உணர்த்தத்தக்க ஆண்டவரே உணர்வுள்ளவர்களாய் ஆண்டவரே எங்களை நீ மாற்றும் ஆண்டவரே. இப்பொழுது எங்களுக்குள்ளே ஆண்டவரே இருக்கிறதான அறியாமைகள், பயங்கள், ஆண்டவரே தன்னம்பிக்கையற்ற நிலைகள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை கட்டளையிட்டு உம்முடைய மகிமையான பிரசன்னத்தை ஆண்டவரே என்னில் என்னை வெளிப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே இந்த காலையில ஜெபத்துக்கு என்று தங்களை ஆயத்தப்படுத்தின ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆண்டவரை ஞானத்தையும் கொடுப்பீராக. கர்த்தர் அவர்களுக்கு ஆண்டவரே இதே பவுல் சொல்லுகிற விதமான ஆண்டவரே அந்த இந்த விலையேறப்பெற்ற பொக்கிஷம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் தங்கி இருந்து ஞான அறிவின் வல்லமைகளை வெளிப்படுத்துகிற பலன் கொடுப்பீராக. தேவன் அதை செய்வதற்கு ஆண்டவரை உம்மை துதிக்கிறேன். தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. ஒவ்வொருவருக்கும் வேண்டிய நன்மைகள் பரத்திலிருந்து வெளிப்படுத்தும். இப்பொழுது உங்க தாவே ஜெப ஆண்டவரே ஜெப நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவரும் அதை குறித்து ஆழமாய் தங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்கும் உங்களை பலன் அடைவதற்கும் ஆண்டவரே ஞான அறிவுகளை ஆண்டவரை பிரகாசிப்பிக்க ஆண்டவரே உம்முடைய கிருபையின் பிரசன்ன உணர்வை கண்டடைய கிருபை தாரும்.
சரீரத்தில்.
இந்த நேரத்தில் ஆண்டவரை விசேஷமாக பிதாவே திருச்சபையை நினைக்கிறேன். திருச்சபையின் குடும்பத்தின் ஒவ்வொரு நபர்களை நினைக்கிறோம், வாலிபங்களை நினைக்கிறோம், முதியவர்களை நினைக்கிறேன், சிறு பிள்ளைகளை நினைக்கிறேன், ஏழைகளாக இருக்கிறவர்களை நினைக்கிறோம், விதவைகளை நினைக்கிறேன், ஆண்டவரே கடன்பட்டவர்களை நினைக்கிறோம், கஷ்டப்பட்டு இருக்கிறவர்களை நினைக்கிறோம். ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகளுக்காக, வேலையை எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நம்முடைய சமூகத்தில் வருகிறேன். ஒவ்வொருவரை பலப்படுத்தும், கிருபைகளை மறைத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். தொடர்ந்து நன்மையான காரியங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும்படி ஆட்சிப்பிக்கிறேன் ஆண்டவரை. இன்னும் விசேஷமாய் தகப்பனே தேசத்துக்கு ஆட்சிப்பிக்கிறோம். தேசத்தில் சத்துருடைய கிரியைகளை ஆண்டவரை முறியடிக்கிற கிருபையை தாரும். நீர் அதை செய்யப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். குறித்த காலத்தில் அதனுடைய அக்கிரமம் பூரணப்படும் போது அவைகள் நீக்கப்படும் என்று வேதத்தில் நாங்கள் படித்தோம் ஆண்டவரை. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வசனத்தின் பிரகாரமே நீர் செயல்படுவீர் என்று நம்பி காத்திருக்கிறோம். எங்களுடைய காத்திருப்பை ஆண்டவரை நீர் நிச்சயமாய் கனப்படுத்துவீர் என்று நம்புகிறோம். ஏன்னா இந்த நேரத்துல கர்த்தாவே அப்பா உலகத்துல வரப்போகிறதான கொள்ளை நோய்கள், வியாதிகள், போராட்டங்கள், ஆண்டவரே இன்னும் பலவிதமான யுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் விடுதலை ஆக்கப்பட தேவன் கிருபை செய்யும்படி ஆயத்தப்படுகிறோம்.
ஆமென்.
தடைகள் எல்லாவற்றையும் நீக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.